போடு. எப்பா என்ன இவ்வளோ பறந்துட்டு இருக்காங்க. டேய் நவருங்கடா நவருங்கடா நவருங்கடா. டேய் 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 விட்டுருங்கடா விட்டுருங்கடா விட்டுருங்கடா, நசுக்காதீங்கடா. பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வாங்கல்ல பறக்க விடுறோம். போடு. ஓ வர. என்ன நம்ம காருலாம் பறக்குது. ஷூ எங்க இருந்து வந்து இடிச்சானே தெரியலையே. நம்ம பறந்துருவோம், பார்த்துருவோம். ஸ்பைக்ஸ் இருக்கு. அதான் இன்ஜின் சைடு இடிச்சாலே வண்டி நவுறாதுங்க. எப்பொழுதும் பிளாக்ல வந்து பேக் சைடு வந்து இடிச்சோன்னா பறக்கும். இந்த சேலஞ்ச் என்னன்னா fifteen minutes நம்ம போலீஸ் கூட ட்ராவல் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம போலீஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகணும். அதான் சேலஞ்சு. எல்லாம் ஹீட் லெவல் ஃபைவ் போலீஸ். போயிட்டே இருப்போம் போயிட்டே இருப்போம். எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு பைபாஸ் வந்துடும். பைபாஸ் வருது, பைபாஸ். எஸ், இந்த பைபாஸை பிடிச்சிருவோங்க. இதுக்கப்புறம் வாங்கடா, let's see. இப்போ பார்க்கலாங்க எப்படி வந்து பிடிக்கிறாங்கன்னு. வாங்கடா வாங்கடா. இந்த பெரிய ரோட்ல தாங்க இவங்களெல்லாம் வச்சு சமாளிக்க முடியும். பேரிகேட் வேற போடுவாங்க எங்கேயாவது, அதையும் வேற பார்த்துக்கணும். ஓ நேரா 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 தான், எங்கேயும் சிட்டிக்குள்ள போற வேலையே இல்லை, போற வேலையே இல்லை. போட்டாங்கல்ல, பறக்க விடுறோம். போடு. ஓ வர. என்ன நம்ம காருலாம் பறக்குது. ஓகே ஓகே, வாங்க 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 வாங்க. போடாடே. ஆஹா, இந்த இடமா கேர்ஃபுல்லா போகணுமே. ஓ பிளாக்கு ஸ்ட்ரைப்ஸ் முள்ளு வேற வச்சிருக்காங்க. இந்த எப்படியாவது பறக்க விட்டு போயிடணும். போயாச்சு. ஓகே. ஆஹா, ஹெலிகாப்டர் வேற புழுதியை கிளப்பிக்கிட்டு ஒன்றும் தெரியாம பண்ணிட்டு இருக்கான். போ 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 போடு. எப்பா என்ன இவ்வளோ பறந்துட்டு இருக்காங்க. டேய் நவருங்கடா நவருங்கடா நவருங்கடா. டேய் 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 விட்டுருங்கடா விட்டுருங்கடா விட்டுருங்கடா, நசுக்காதீங்கடா. பின்னாடி வா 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 பின்னாடி வா. ஓகே, வந்த வழியாவே திருப்பி துரத்துறாங்களே. ஏதாவது இருக்குதா? ஐயோ நான் எங்கேயோ வந்துட்டேனா? இது என்னதுங்க? போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு. Spikes one. ஐயோ, அட் அ டைம்ல ரெண்டு காரை பறக்க விட்டாச்சு, தெறிக்க விட்டு போறாங்க. டேய் டேய் டேய். இந்த சாப்லெட் காரை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடுறாங்க பாருங்க. சூப்பரா எஸ்கேப் ஆகுறாங்க. டேய் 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 கட்டம் கட்டிட்டாங்களே. டேய் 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 விடுங்கடா விடுங்கடா விடுங்கடா.
வாங்கடா. இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? இப்போதான் ரெண்டரை நிமிஷம் ரெண்டு புள்ளி இருபது செகண்ட்ஸ் தான் ஓடி இருக்கு. பதினஞ்சு எப்படி இவங்கள்ட்ட தாக்கு பிடிக்கிறது? வாங்க வாங்க. சிட்டிக்குள்ள போனாதான் நம்மளுக்கு அந்த ட்ரையாங்கிள் வந்து டேங்க்கு டவரு எல்லாத்தையும் தட்டி விட முடியும். தட்டி விட்டு இவங்களை கொல்ல முடியும். நான் இத்தனைக்கும் பைபாஸ்ல வர்றதுனால ஒண்ணுமே பண்ண முடியல. போறப்ப தட்டி விட்டு, ஓ இது கண்டெய்னர், இது தட்ட முடியாது. டோல் பூத் காலி. போயிட்டே இருப்போம். இந்த பைபாஸை மட்டும் விட்டுட்டேன் முடக்கிடுவாங்க நம்மள. போயிட்டே இருக்கலாம். போ போ போ. ஓகே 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 எஸ், இடிக்காம போயிடணும் நினைச்சேன். அப்பா பரவாயில்லைங்க, இடிக்காம விட்டேன். ஒருத்தன் கத்துக்கிறான் பாருங்க, போலீஸ் எப்படி கத்துறான் பாருங்க. ஷூ, எங்க இருந்து வந்து இடிச்சானே தெரியலையே. நம்ம பறந்துருவோம். பறந்துரு பறந்துரு. ஓகே பரவாயில்ல, மூணு நிமிஷம் தாண்டியாச்சு. ஓகே, போற வழியில அதை தட்டி விட்டு போயிருவோம். தட்டு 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 தட்டு. ஓகே, தட்டி விட்டோமா? ஓகே ஓகே, பிளாக் பண்ணியிருக்காங்க. கேர்ஃபுல்லா போகணும். ஸ்ட்ரைப் வச்சிருக்காங்களா? ஓகே ஓகே, வேற எதுவும் இல்லை, போயிட்டே இருக்கலாம். ஸ்ட்ரைட்டாவே போகணும். நான் மிஸ் பண்ணிட்டேனா? இது என்ன கார்? இது கைமேனா? கைமேன் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல, இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க இது என்ன காருன்னு. துளசி போ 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 போ. அஞ்சு நிமிஷம் தாக்கு பிடிச்சாச்சுங்க. இருக்கா ஸ்பைக்ஸ் இருக்கா? ஆமா ஸ்பைக்ஸ் இருக்கு. நம்ம இருந்தாலும் அதுலயே போவோம், தட்டி விட்டு போவோம். போ. இதுல ஒரு சுச்சுவேஷன் வேற அப்டேட் பண்றாங்க சொல்றாங்க. ஐயோ, ரொம்ப நேரமா இந்த ரூட்லயே சுத்திட்டு இருக்கேனே. நான் போன தடவை இதே ரூட்ல தானே வந்தேன். ஓகே, பிளாக் இருக்கு, பார்த்துருவோம். ஸ்பைக்ஸும் இருக்கு. அதான் இன்ஜின் சைடு இடிச்சாலே வண்டி நவுறாதுங்க. எப்பொழுதும் பிளாக்ல வந்து பேக் சைடு வந்து இடிச்சோன்னா பறக்கும்.
ஓ கூல் டவுனா? ஓ வந்துட்டானா? ஓகே ஓகே, அதானே பார்த்தேன். ஒரு ஆள் நம்மளை தடுத்துருவாங்க அவன். ஒரு ஆள், ஒரு ஆள் போதும் இவங்க நம்மளை தடுத்துறதுக்கு. பிளாக் எங்க இருக்கு? ஓ பிளாக் இருக்கு, ஸ்பைக்ஸ் இருக்கு, தப்பிச்சிடணும். நூறு ஓடு.
My screens show multiple units closing
ரூல்ஸே வந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம இவங்க கூட ஸ்டே பண்ணி தான் அதுக்கப்புறம் தப்பிக்கணும். நம்ம என்ன சிட்டிக்குள்ளேயா வந்தோம்? ஐயோ வழி மாதிரி சிட்டிக்குள்ள வந்துட்டாங்க திருப்பி. பிளாக் வேற வச்சிருக்காங்களே, ஸ்பைக்ஸ் எங்கேயா வச்சிருக்காங்களா? போச்சுங்க, முடிச்சிட்டானா? கிளம்புடா. நான் ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்தேனே. Okay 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 okay. ஐயோ எஸ்யூவி போயிடுச்சு பாருங்க. ஆ பைபாஸ் வந்துடுச்சு அகெயின். இந்த சைடு போவோம் இப்போ. வாங்க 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 வாங்க. ஓ இங்க பிளாக் வச்சிருக்காங்க, பரவாயில்ல, ஸ்பைக்ஸ் இல்லை, அதனால இதுல போவோம். மறந்துட்டாங்க. போ போ, வேகமா போ, வேகமா போ. ஓ, சூப்பருங்க, அவனே இடிச்சு எனக்கு வழி கொடுத்துட்டான். நான் பார்க்கவே இல்லை பிளாக்க மேப்ல. More backup,
Break, break wide. We're gonna nail him.
more backup வேணுமா? எத்தனை காரை வேணாலும் கொண்டு வாங்கடா, பாத்துடலாம் இன்னைக்கு நீங்களா நானுன்னு. ஐயோ ஐயோ, இந்த நடுவுல போய் சென்டர்ல போய் எப்ப பாரு அடிச்சிருவாங்க. பிளாக் வச்சிருக்காங்க, கேர்ஃபுல்லா போனோம். ஸ்பைக்ஸ் வச்சிருக்காங்க, தெறிக்க விட்டு போறோம். போலாம் போலாம் போலாம். இவன் வேற, டேய் போடா. பிளாக் இருக்கா அகெயின். எந்த சைடு ஸ்பைக் வச்சிருக்காங்க? ஷிட், வண்டி பஞ்சர். ஃபர்ஸ்ட் எடுங்க, ஃபர்ஸ்ட் எடுங்க. செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் first.
ten four drivers in custody. Copy code four.
Okay,
Uh, cover unit, slow down. Please reference P D Ts from uh, Officer twelve.
அப்படியே நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிருங்க, லைக் ஒன்று போட்டுருங்க, கமெண்ட்ல வேற ஏதாவது சேலஞ்ச் இருந்தாலும் சொல்லுங்க.